வணக்கம் அன்பு koodal TV நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கடந்த 23/5/2025 காலை கூடன்குளம் தங்கம் ஸ்டோர்ஸ் உரிமையாளர் திரு பொன்லிங்கம் ராஜேஸ்வரி தம்பதிகளின் மகள் தன்சிகா அவர்களின் பூப்புனித நீராட்டு விழா நிகழ்ச்சியைத்தான் நாம் பார்க்க இருக்கின்றோம். அந்த நிகழ்ச்சியின் ஆரம்பமாக முதன் முதலாக தாய்மாமன் சீர்கொண்டு வரும் நிகழ்ச்சியையும் சீர்கொடுக்கும் நிகழ்ச்சியையும் பார்க்கவிருக்கிறோம். அதனைத் தொடர்ந்து வரவேற்பு விழா நிகழ்ச்சியை பார்க்க இருக்கின்றோம். ஏற்கனவே வரவேற்பு விழா நிகழ்ச்சியை நமது koodal TVயில் லைவாக ஒளிபரப்பியிருந்தோம். பார்க்காதவர்கள் பாருங்கள். 8 ஆண்கள் உள்ள குடும்பத்தில் கடைசி சகோதரனாக பிறந்தவர் தான் நமது பொன்லிங்கம் அவர்கள். இவருடைய சித்தி மகனையும் சேர்த்து இவருக்கு 8 அண்ணன்கள். மூத்த அண்ணன் குணசீலன் பாம்பனார் நகரத்தில் இருக்கின்றார். மீதி 7 பேரும் கூடன்குளத்தில் வசிக்கின்றார்கள். ஜி குணசேகர் மற்றும் G Muthuraja, G Jayasundar, G Dhanasekaran, J Stanley, G Murugan மற்றும் ஜி தம்பித்துரை அவர்கள். இப்படி ஒரு பாரம்பரியமிக்க குடும்பத்தின் பூப்புனித நீராட்டு விழா நிகழ்ச்சியைத்தான் நாம் பார்க்க இருக்கின்றோம். இப்போது விழா நாயகி தன்ஷிகா மண்டபத்திற்குள் வந்துவிட்டார். இப்போது வந்த காரில் தான் வந்திருக்கிறார்கள். இனி தொடர்ந்து அவருடைய தாய்மாமன்கள் 2 பேர் நமது கூடன்குளம் அருகாமையில் உள்ள ஊரல்வாய் மொழி நகரத்திலிருந்து வர வேண்டும். அவர்கள் வந்த பிறகுதான் பூப்புனித நீராட்டு விழா நிகழ்ச்சியின் thaimaman sadangu மற்றும் மஞ்சள் குளிக்கும் நிகழ்ச்சி போன்றவை நடக்கும். அதன் பிறகு தாய்மாமன் கொடுத்த பட்டுச் சேலையை உடுத்திக்கொண்டு செல்வி தன்சிகா அவர்கள் மேடையில் வரும்போது பூப்புனித நீராட்டு விழா நிகழ்ச்சியின் வரவேற்பு நடைபெறும். விழா நாயகியின் அண்ணன்கள் மற்றும் சித்தப்பாக்கள், பெரியப்பாக்கள் என அனைவரும் இணைந்து மண்டபம் முழுவதுமாக பிளக்ஸ் போர்டுகளால் அலங்கரித்து விட்டார்கள். அருமையான சிக்கன் விருந்து நமக்காக காத்து கொண்டிருக்கின்றது. சிக்கன் குழம்பு மற்றும் சிக்கன் 65 போன்றவை ரெடியாகி கொண்டிருக்கின்றன. இதோ விழாநாயகி தன்சிகா இப்போது மேடைக்கு நடந்து வந்து கொண்டிருக்கின்றார். நேற்று வரை கடும் வெயிலாக இருந்த கூடன்குளத்தில் இன்று மழை வரக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. அதற்குள் தாய்மாமன் வந்துவிட்டால் மழையில் நனையாமல் மண்டபத்திற்குள் வந்துவிடலாம். இப்போது மேடையில் புரோகிதரிடம் பேசிக் கொண்டிருப்பவர் தான் விழாநாயகியின் தந்தை திரு பொன்லிங்கம் அவர்கள். இப்போது சடங்கு விழா நடத்தி தருபவரோடு கைகுலுக்கி கொண்டிருப்பவர் தான் விழாநாயகியின் பெரியப்பா திரு ஜி ஜெய்சுந்தர் அவர்கள். விழாநாயகி தனது சகோதரிகளோடு இணைந்து ஃபோட்டோ எடுத்துக் கொண்டிருக்கின்றார். இதோ சிக்கன் குழம்பு மற்றும் சாப்பாடு ஏற்கனவே தயாராகிவிட்டது. சிக்கன் குழம்பு ரெடியாகி கொண்டிருக்கின்றது. சிக்கன் 65ம் ரெடியாகி கொண்டிருக்கின்றது. மற்றும் பருப்பு, சாம்பார், ரசம், பப்படம், பாயாசம் போன்றவையும் தயாராகி கொண்டிருக்கின்றது.
இவர்தான் விழாநாயகின் இன்னொரு பெரியப்பா திரு முத்துராஜ் தொழிலதிபர் அவர்கள். இதோ திரு பெல் அவர்களும் முருகன் அவர்களும் இணைந்து மண்டபத்திற்குள் நுழைகின்றார்கள். இதுவரை சற்று மழை செய்ததால் ஸ்ரீ முத்தாரம்மன் வேனில் வந்த தாய்மாமன் குடும்பத்தினர் சற்று நேரம் நின்று இப்போது வண்டியிலிருந்து இறங்கி தங்களது சீர்பொருட்களை ஒழுங்குபடுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இனி சில நிமிடங்களில் இந்த சீர்வரிசை தாய்மாமன் ஊர்வலமானது மண்டபத்திற்குள் நுழையும். வாருங்கள், இசையுடன் பார்க்கலாம். இதோ தாய்மாமன் சீர்வரிசை ஊர்வலம் நடந்து வருகிறது. இரண்டு தாய்மாமன்களும் ஆளுக்கு ஒரு வாழைத்தார்களை தங்களது தோளில் சுமந்து கொண்டு தன்னுடைய மருமகளை பார்ப்பதற்காக, அவர்களுக்கு சீர் செய்வதற்காக கல்யாண மண்டபம் நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார்கள் தங்களது உறவினர்களோடு. இதோ தாய்மாமன்களின் சீர்வரிசை ஊர்வலம் மண்டபத்திற்குள் நுழைந்து விட்டது. செண்டை மேளம் முழங்க இப்போது வந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களை வரவேற்க திரு பொன்லிங்கம் குடும்பத்தினர் மற்றும் அவருடைய உறவினர்கள், நண்பர்கள் என அனைவரும் மண்டப வாயிலில் காத்து கொண்டிருக்கின்றார்கள். அதைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். வரக்கூடிய இரண்டு தாய்மாமன்களுக்கும் ஆரத்தி எடுத்து நெற்றியில் குங்குமமிட்டு உள்ளே அழைத்து செல்வார்கள். இதுதான் தொன்று தொட்டு வரும் இந்து நடைமுறை சடங்கு விழா நிகழ்ச்சி. தாய்மாமன்களை வரவேற்க திரு பொன்லிங்கம், அவருடைய மனைவி, அவருடைய அக்கா, அத்தான், அண்ணன்கள் மற்றும் திரு அன்பழகன் ஆசிரியர் என அனைத்து உறவினர்களும் அங்கே காத்து கொண்டிருக்கின்றார்கள். இதோ தாய்மாமன்கள் சிறிய மழை தூறல் இருந்து கொண்டாலும் பக்கத்தில் வந்து பொன்லிங்கம் அவர்கள் அவர்களை நெற்றியில் பொட்டிட்டு அவர்களை வாழ்த்தி வரவேற்கின்றார்கள். அந்த காட்சியைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
இப்போது இரண்டு தாய்மாமன் குடும்பத்தினரும் சீர்பொருட்களோடு மண்டபத்திற்குள் உள்வந்து மேடையில் இருக்கின்ற விழாநாயகி தன்சிகா அவர்களை பார்க்க மிக வேகமாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதோ விழாநாயகி தன்சிகா மேடைக்கு வந்து அனைவருக்கும் வணக்கம் தெரிவித்து தாய்மாமன்களும் தாய்மாமன் குடும்பத்தாரும் கொடுக்கும் சீர்களை பெற்றுக்கொள்கிறார்கள். அவரோடு இணைந்து அவர்களுடைய அத்தை சுதா அவர்கள் மற்றும் இரண்டு சகோதரிகள் இணைந்து விழாநாயகி தன்சிகாவுக்கு உதவியாக மேடையில் நின்று கொண்டிருக்கின்றார்கள். இப்போது சீர் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இனி சீர் விழாவை இசையோடு பாருங்கள். விழாநாயகி தன்சிகாவை வாழ்த்துங்கள்.
விதவிதமாக ஏராளமான thaimaman seer பொருட்கள் வந்துள்ளன. அதை நீங்கள் கடைசியில் முழுவதுமாக பார்க்கலாம். தாய்மாமன்களின் சீர் வழங்கும் நிகழ்ச்சி முடிவரும் நிலையில் உள்ளது. இந்த நிகழ்ச்சி முடிந்தவுடன் thaimaman sadangu மற்றும் மஞ்சள் நீராட்டு விழா நிகழ்ச்சி மண்டபத்தின் முன்பகுதியில் வைத்து நடைபெறும். thaimaman sadangu இதே மேடையில் வைத்து நடைபெறும். அதனைத் தொடர்ந்து வரவேற்பு நிகழ்ச்சியானது நடைபெறும். என்ன நேயர்களே, இந்த கூடன்குளம் திரு பொன்லிங்கம் ராஜேஸ்வரி இல்ல பூப்புனித நீராட்டு விழா, thaimaman seer கொண்டு வரும் விழா மற்றும் சீர் கொடுக்கும் விழா உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது கூடல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுக்கு நிறைய பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், koodal TV. நன்றி, நல்வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.